வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இவ்வளோ நாள் வந்து மெடிசன் சம்மந்தமாகவும் இல்லை ஹோம் ரெமெடிஸ் நம்ம பார்த்துருக்கோம், அக்குபஞ்சர் வீடியோஸ் பார்த்துருக்கோம், அண்ட் நிறைய முத்ராஸ் பற்றி நான் பேசியிருக்கேன். ஆனால் எல்லாருமே நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம் வந்து chakras healing பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா ஹீலிங் வந்து நம்மளுக்கே நம்மளே பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ ஹீலிங்கில் வந்துட்டு ஒவ்வொரு சக்கராஸும் எப்படி வேலை செய்யுது, ஒன்று ஒன்று எப் எதோட கனெக்ட் ஆகிருக்கு, அதை நம்மளால் எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்க முடியும்னு கேட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த இடத்துல ஏன்னா நான் வந்து ஒரு ஹீலிங்காக பார்க்கல. ஆக்சுவலி chakras அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மை. அந்த காலத்திலேயே சித்தர்கள் வந்து ஏழு சக்கரங்களையுமே நம்மளோட நாளமில்லா சுரபிகளோட கனெக்ட் பண்ணி ஒவ்வொரு சக்கரங்களும் நாளமில்லா சுரபிகளோட சம்மந்தப்பட்டிருக்குங்கிறதையும் குறிப்பேடுகள் இருக்கிறதா தான் சக்கரங்களோட ஆராய்ச்சிகள் வந்து நம்மளுக்கு சொல்லுது. ஆனால் அக்குபஞ்சர்லையுமே நம்மளோட சக்கரங்களை நம்மளோட அக்குபஞ்சரோட புள்ளிகள் மூலமாகவும் தூண்ட முடியும். அதுவுமே வந்து ஒரு இன்டெப்த்தாக ஒரு சப்ஜெக்ட், அது அவ்வளோ நல்லாவும் வந்து வேலை செய்யுது அப்படிங்கிறத அக்குபஞ்சர்லையுமே வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ Chakra அக்குபஞ்சர் அப்படின்னே தனியாக இருக்குது. ஸோ நான் இப்போது எப்படி அக்குபஞ்சரின் அடிப்படையில் நம்மளோட சக்கரங்களை தூண்டி நம்மளுக்கு நம்மளே வந்து செல்ஃபாக வந்து ஹீலிங் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன். பட் அதில் ஒரு சின்ன கான்செப்ட் வந்து உங்களுக்கு புரியணும். இப்போ நம்ம வந்து எப்படி ஓகே நம்மளுக்கு எந்த சக்கரா வந்து இம்பேலன்ஸாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ ஹீலிங் தெரப்பிஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு சில மெத்தட்ஸ் இருக்கும். அவங்களாம் டிஸ்டன்ஸ் ஹீலிங்காகவே ஸ்கேன் பண்ணி நம்ம பாடி வந்துட்டு என்ன chakras இம்பேலன்ஸாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. பட் நம்ம வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தருமே நம்மளுக்கு எந்த chakras இம்பேலன்ஸாக இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிச்சி அதை அக்குபஞ்சர் மூலமாகவே வந்து அதை நம்ம க்யூர் பண்ண முடியும். ஸோ இது வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்காகவுமே இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் டீட்டெயில்டாக பாருங்கள், உங்களால் ஈஸியாக உங்களை வந்து க்யூர் பண்ணிக்க முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் அதுக்கு வந்து நான் ஏழு சக்கரங்கள் பற்றி, நம்ம உடம்புல ஏழு சக்கரங்கள் இருக்குது. ஒவ்வொரு சக்கரங்களும் இமோஷனாகவும் சரி, அதாவது நம்ம மனநிலை சம்மந்தப்பட்டும் இருக்குது, அதே மாதிரி உடல்நிலை சம்மந்தப்பட்டும் இருக்குது. ஸோ நான் மொத உங்களுக்கு ஒரு சக்கரா ஒவ்வொரு சக்கரங்களுடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். அப்போ அது மூலமாக உங்களோட மனநிலைமையிலையோ இல்லை உங்கள் வீட்டை சார்ந்தவங்களோட மனநிலைமைகளோ மாற்றங்கள் வருதுன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஓகே இவங்களுக்கு வந்து இந்த சக்கரா இம்பேலன்ஸாக இருக்குது, நம்ம அந்த சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணுவோம் அப்படின்னு உங்களால் உங்கள் சம்மந்தப்பட்டவங்களுக்கும் உங்களுக்குமே செஞ்சுக்க முடியுங்கிறதுனால ஒரு சின்ன ஒரு கிளான்ஸ் ஒவ்வொரு சக்கரங்கள் பற்றியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஃபர்ஸ்ட் வந்து மனநிலைமை. ஸோ இப்போ நம்மளோட chakras கலர் பாருங்க, விப்ஜிஆர் கலரில் தான் இருக்கும். ஆக்சுவலாக மேலே வயலட்டில் ஆரம்பித்து கீழே சக்கரா வந்து ஆறில் முடிஞ்சிருக்கும். ஸோ இதுதான் வந்து விப்ஜிஆர் கலர். ஒவ்வொரு சக்கரத்துக்குமே அவங்க வந்து அங்கே ஒவ்வொரு சிம்பிள் கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு கலர் இருக்குது. ஏன்னா சக்கரங்களை கலர்கள் மூலமாக ஈஸியாக தூண்டலாம் அப்படின்னு தான் நம்மளுக்கு குறிப்பேடுகளே இருக்குது. அதை வச்சு அந்த ஒரு இதில் தான் கலர் தெரப்பியாக இருக்கட்டும், ஒரு பிரேஸ்லெட் அவங்க இந்த கலரில் அணிகிறதா இருக்கட்டும், ஒரு செமி ப்ரிஷியஸ் ஸ்டோன்ஸ் கற்கள் அணிகிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பிளானட்டை சார்ந்து இருந்தாலும் சக்கரங்களின் அடிப்படையிலையுமே ஒவ்வொரு கலர்ஸுமே வந்து வேலை செய்யுது. ஸோ அதனால தான் கலர்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ முதல் சக்கரா நம்மளோட கீழே பார்க்குறீங்க மூலாதார சக்கரான்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து ரூட் சக்கரா, மூலாதார சக்கரா. இது வந்து நம்மளோட மனதளவில் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, மூலாதார சக்கரா வந்து ஒருத்தருக்கு நல்லா இருந்ததுன்னா அவங்களுக்கு சுத்தமாக பயம் இருக்காது, அதே மாதிரி இன்செக்யூராக ஃபீல் பண்ண மாட்டாங்க. அப்போது அந்த சக்கரா, இப்போ ஒரு உங்கள் குழந்தையோ இல்லை நீங்களோ எல்லாத்துக்கும் பயப்படுறீங்க, இல்லை இல்லை நம்மளுக்கு அப்படி ஆயிரும், நம்ம இப்படி போயிடுவோம் அப்படின்னு சொல்லி எப்போ பார்த்தாலுமே ஒரு இன்செக்யூர்னஸ்லேயே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மூலாதார சக்கரம் வந்து பேலன்ஸ்டாக இல்லை. நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, மூலாதார சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணால் பண வ பணவரவு வந்து அதிகரிக்கும், ரொம்ப அபடன்ஸாக இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது எதோட அடிப்படையில் அப்படின்னா, நீங்கள் ஒரு பயமும் ஒரு ஒரு இன்செக்யூரிட்டியும் இல்லைன்னா நீங்கள் நல்லா வந்து நீங்கள் நினச்சதை நினச்ச வேலைகளை கிளியர் மைண்டோட செய்கிறது மூலமாக உங்களோட பண வரவுகள், உங்களோட பிஸ்னஸ் வந்து நீங்கள் இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ அதை தான் வந்து இந்த இடத்துல பணத்தை பற்றியும் நிறையா கோடிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டில் உங்களுக்கு ஒரு வித்தியாசம் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை பேலன்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு ரொம்ப அசாட்டு தைரியம் இருக்கும், பயப்படவே மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப ஓவர் ஆக்டிவாக அந்த சக்கரங்கள் இருக்குது. ஸோ ஓவர் ஆக்டிவாக இருந்தாலும் சரி, ரொம்ப குறையாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரே புள்ளிகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த சக்கரா பார்த்தீங்கன்னா சாக்ரல் சக்கரான்னு சொல்லுவாங்க, சுவாதிஸ்தானம் சொல்லுவாங்க. அது வந்து நம்மளோட செக்ஷுவல் சக்கரா. இந்த சக்கராக்கு மனதளவுலையும் சரி நம்மளோட விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்கும்னா க்ரியேட்டிவிட்டி, அதாவது நம்ம நினச்ச ஒரு ப்ராஜெக்ட் பற்றி செய்யணும்னு யோசிச்சிருப்போம், அதை வந்து நம்ம நல்லா செஞ்சு முடிக்கிறதுக்கு உபயோகப்ப அதுக்கு நல்லா பேலன்ஸாக இருக்க வேண்டிய சக்கரா வந்து இந்த சாக்ரல் சக்கரா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மாதிரி இந்த சக்கரா இம்பேலன்ஸாக இருக்கிறவங்க தான் எப்போ பார்த்தாலுமே வந்து தன்னோட பாடி ஷேம் பற்றிலாம் நிறையா பேசிகிட்டே இருப்பாங்க. எனக்கு வந்து இப்படி இருக்குது, நான் குண்டாக இருக்கேன், நான் இப்படி இருக்கேன், சரியாக இல்லைன்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் அந்த மாதிரி விஷயங்களுக்கு ரொம்ப முன் கொடுப்பாங்க. அந்த டீனேஜர்ஸ்லாம் அந்த ஏஜில் வந்து நிறைய இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட சாக்ரல் சக்கரா தான் ரொம்ப வந்து ஹைப்பராக இருக்கும். ஸோ அதுதான் அவங்க அந்த ஏஜில் ரொம்ப தன்னை பற்றியே கண்ணாடி முன்னாடியே நின்று பார்க்குறது, இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு பேசுறது. அண்ட் முக்கியமாக அடிக்ஷன். அடிக்ஷன் வந்து இங்கே எப்படி வரும்னா ஓவர் ஹாப்பி.
ரொம்ப வாழ்க்கையை என்ஜாய் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டே இருப்பாங்க. அதில் தான் அந்த அடிக்ஷனுக்குள்ளே போகிறது எல்லாமே. ஸோ அவங்க எல்லாருக்குமே இந்த செக்ஷுவல் சக்கரா, சாக்ரல் சக்கரா வந்து இம்பேலன்ஸாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான சக்கரா வாழ்க்கையில் சோலார் பிளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மணிப்பூரக சக்கரம். இதோட கலர் வந்து எல்லோ. இது பக்கத்தில் எழுதியிருக்கோம் பாருங்க, விஸ்டம் அண்ட் பவர். அதாவது வாழ்க்கையில் சாதிக்கிறதுக்குரிய will power எல்லாமே இரு வேணும் அப்படின்னா இந்த சோலார் பிளெக்ஸ் சக்கரா தான் நல்லா இருக்கணும். ஸோ இன்னைக்கு மாணவர்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சோலார் பிளெக்ஸ் சக்கரா இன்பேலன்ஸாக இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு படித்த விஸ்டம், அதாவது நாலேஜ், அவங்களோட நாலேஜ் குறையா இருக்கிறது, கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல் இருக்கிறது, இது எல்லாமே இந்த சக்கரா தான். ஸோ ஸ்கூல் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த சோலார் பிளெக்ஸை நீங்கள் கரெக்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக அவங்களால வந்து எக்ஸாம்ஸ்லையும் கிளாஸில் அட்டன்டிவாகவும் இருக்க முடியும். ஸோ இதே இது பெரியவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப ஜட்ஜ்மெண்டலாக இருப்பாங்க, ரொம்ப ஈகோவாக இருக்கிறது, அதெல்லாம் வந்து ஹைப்பராக ரொம்ப அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். எப்போ பார்த்தாலும் சுற்றுப்புறத்தை பார்த்து அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம இப்படி பண்ணால் இவங்க இப்படி நினச்சிருவாங்களோ அப்படின்னு ரொம்ப அதிகமாக அதில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுறவங்க வந்து இந்த சோலார் பிளெக்ஸ் சக்கரா வந்து அவங்களுக்கு வந்து வீக்காக இருக்கும், அவ்வளோ பேலன்ஸ்டாக இருக்காது. ஸோ அவங்க எல்லாருமே மோஸ்ட்லாக சுற்றுப்புறங்களுக்கு வந்து ரொம்ப முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த சேனலை ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா ஈகோ அண்ட் கான்சன்ட்ரேஷன் பேலன்ஸ்ட் ஆகிறது இது எல்லாமே வந்து மாற்ற முடியும். அடுத்து வந்து ஹார்ட் சக்கரா, அநாகத சக்கரான்னு சொல்லுவாங்க. லவ் அண்ட் ஹீலிங். எஸ், ஒருத்தர் ரொம்ப பொறாமையாக இருக்காங்க, யாரை பார்த்தாலும் பொறாமைப்பட்டுட்டே இருக்காங்க, அவங்களுக்கு சுத்தமாக அவங்க மேலேயும் அன்பு இல்லை, தானும் நல்லா இல்லை அப்படி இப்படின்னு புலம்பிட்டே இருக்கிறது, நான்லாம் இதுக்கெல்லாம் லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களா இருக்கட்டும், அவங்க மேலேயே அவங்க அன்பு செலுத்த மாட்டாங்க, அடுத்தவங்க மேலேயும் அன்பு செலுத்த மாட்டாங்க, ஃபர்கிவ்னஸ் சுத்தமாக இருக்காது. அப்படி யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கு பேலன்ஸ் பண்ண வேண்டிய சக்கரம் வந்து இந்த அநாகத சக்கரம். அடுத்து த்ரோட் சக்கரா, இந்த சக்கரா. ஸோ இதுதான் ரொம்ப, அதாவது என்ன சொல்கிறது, நம்ம சொல்ல வர்றத கம்யூனிகேஷன், நம்ம சொல்ல வர்றத ஒருத்தர்கிட்ட போய் கரெக்டாக கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னாலும் ரொம்ப கவனமாக இன்னொருத்தர் பேசுகிறத கம்யூனிகேட் பண்ணுறத பொறுமையாக நடுவில் இன்டர்ஃபியர் பண்ணாமல் கேட்குறதா இருக்கட்டும், இந்த ரெண்டுமே வந்து இந்த த்ரோட் சக்கரா கரெக்டாக இருந்தால் தான் நடக்கும். மோஸ்ட்லி த்ரோட் சக்கரா நல்லா இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேரை வச்சு வேலை வாங்கி அவங்கள நல்லா அவங்கள அவங்கக்கிட்டேயும் நல்லா கவனிப்பாங்க, அவங்களே நல்லா வேலை வாங்குற ஒரு லீடர் தன்மை இருக்கும். அவங்க எல்லாருக்குமே த்ரோட் சக்கரா வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். அதோட கலர் வந்து ப்ளூ.
அடுத்து வந்து இங்கே தேர்ட் ஐ Chakra. ஸோ அதோட பொசிஷனுமே கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு இமேஜில் கொடுத்துருக்கிறதுமே வந்து எங்கே அந்த Chakra இருக்குங்கிறதுக்கும் தான் கொடுத்துருக்காங்க, கலரும் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து தேர்ட் ஐ, இது வந்து ஆக்னா சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மோஸ்ட்லி ரொம்ப பேருக்கு அதை ஆக்டிவ் பண்ண முடியாது. அது என்னன்னா ஒரு உள் உணர்வுன்னு சொல்லுவாங்கள்ல, நான் வந்து இன்னைக்கு காலையில எனக்கு இந்த உள்ளுணர்வு இருந்துச்சு, நான் இதை இன்னைக்கு பண்ணணும்னு சொல்லி நான் முடிவெடுக்கிறேன்னு சொல்லி அந்த முடிவை கரெக்டாக போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து ஓரளவுக்கு இது பண்ண போதும், அது பண்ணால் நல்லா இருக்கும், இப்படி இருக்குன்ற ஒரு பர்ஃபெக்ட் டெசிஷன் வந்து அவங்களுக்கு கிளியராக இருக்கும். ஸோ நல்லா தெரியுது. அப்போ குழப்பமான மனநிலையில் ஒரு டெசிஷனே எடுக்க முடியாமல் எப்போ பார்த்தாலும் இதுவா அதுவா அப்படின்னு சொல்லி குழப்பிட்டே இருக்கிறவங்க, செஞ்சதுக்கப்புறம் இது கரெக்டான்றவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த ஆக்ஞா சக்கரம் வந்து பேலன்ஸ்டாக இல்லைன்னு அர்த்தம். ஆனால் ஒரு சிலருக்கு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஹீலர்ஸ், டாக்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த இன்டியூஷன் பவர் இருந்தாங்கன்னா தான் யூஸ்வலாக சொல்லுவாங்களே, இவங்க வந்து கைராசிக்கார டாக்டர் அப்படிம்பாங்களே, இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அந் அந்த இன்டியூஷன் Chakra வந்து அவங்களுக்கு கரெக்ட் பேலன்ஸாக அவங்க அவங்க வந்து ஒரு பல்ஸ் பார்க்குறாங்கன்னா கூட அந்த டாக்டர்ஸ்க்கு இதுதான் இதுதான் டிசீஸ் அப்படின்னு அந்த ஒரு கரெக்டாக அடித்து சொல்கிற மாதிரியான ஒரு டெசிஷன் மேக்கிங் அந்த நடக்கும். ஹீலர்ஸ் பொறுத்த வரைக்கும் அந்த இன்டியூஷன் பவர் இருக்கணும். ஸோ இது ரெண்டுமே கண்டிப்பாக தேர்ட் ஐ chakras வந்து பேலன்ஸ்டாக இருக்கிறவங்களால தான் அதை வந்து பண்ண முடியும். ஸோ அதோட கலர் வந்து ப்ளூ. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஹீலர்ஸ் வந்து நிறைய பேர் இந்த இந்த லைட் ப்ளூவும் இந்த டார்க் ப்ளூவும் சேர்ந்து இருக்கிற கிறிஸ்டல்ஸ் வந்து பிரேஸ்லெட்ஸாக போடுறதுக்கோ இல்லை ரிங்காக போடுறதுக்கோ ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க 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 சொல்கிற அந்த விஷயமும் அவங்களோட பேஷண்ட்ஸ் கிட்ட கரெக்டாக போகணும், அவங்களுக்கு கண்டிப்பாக இன்டியூஷன் பவரும் வேணுங்கிறதுனால தான் மோஸ்ட்லி அவங்க வந்து அந்த கிறிஸ்டல்ஸ் வந்து போடுவாங்க. அடுத்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா க்ரௌன் Chakra. இது இது ரொம்ப நம்ம ஆக்சுவலாக டச் பண்ணுறதில்ல. இது வந்து ஒரு உயர்நிலை சக்கரம். நம்மளோட யூனிவர்ஸ் கிட்ட இருந்தும் சரி, நம்மளுக்கு வர வேண்டிய எல்லாமே கரெக்டாக வரணும் அப்படின்னா இந்த Chakra வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும். பட் இதை நம்ம நம்ம ரொம்ப பெருசாக அதை ஆக்டிவேட் பண்ண முடியாது. மித்த எல்லா சக்கராஸும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக க்ரௌன் Chakra, அதாவது சகசிரார சக்கரம்னு சொல்லுவாங்க. மெடிடேஷன் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப கவனம் அதில் தான் செலுத்துவாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக மித்த சக்கரங்கள் பேலன்ஸ்டாக இருந்தாலே க்ரௌன் Chakra வந்து நல்லா பேலன்ஸ்டாக இருக்கும். தனிப்பட்டு பெருசாக அந்த chakras வந்து நம்ம ரொம்ப ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு அவ்வளோ பெருசாக அது வந்து ஒரு ஒரு நல்லா மெடிடேட் பண்ணுறவங்க அவங்க அவங்க தான் அதை ரொம்ப பிரைட்டாக வச்சுருக்க முடியும். ஸோ மித்தவங்களுக்கு ஓகே, அதை நம்ம ஓரளவுக்கு பேலன்ஸ்டாக கொண்டு போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போது இந்த இமேஜில் கிளியராக பா பார்க்குறது மூலமாக உங்களுக்கு இமோஷ்னலாகவும் உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணணுன்னா உங்கள் உடல் மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, உங்கள் இந்த இந்த எல்லா குவாலிட்டிஸும் வந்து நம்மளுக்கு பேலன்ஸ்டாக இருந்தால் தான் நம்ம லைஃப்பில் வந்து நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், இந்த எல்லாத்துக்குமே இந்த இமோஷன் பார்ட் வந்து ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் வந்து உங்களுக்கு ஃபிசிக்கலாக முத சொல்லாமல் இமோஷ்னலாக என்னென்ன கனெக்ட் ஆகிருக்குங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த ஸ்லைட் பாருங்கள். இப்போ நம்ம முன்னாடி வந்து இமோஷன்ஸ் பார்த்தாச்சு. இதில் வந்து நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய ஆக்சுவலி அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு சக்கராசும் எந்த இடத்துல இருக்குங்கிறத நீங்கள் முந்தின இமேஜில் பார்த்துட்டீங்க. ஸோ அப்போது ஒவ்வொரு சக்கராக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த நியர்பை ஆர்கன்ஸ் எல்லாமே அந்த ஒவ்வொரு சக்கராவோட கனெக்ட் ஆகிருக்கு. ஆனால் அதோடு சேர்ந்து சில நுணுக்கமான விஷயங்கள் இதில் எழுதியிருக்கும். ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு தெரியணும் இல்லையா, மூலாதார சக்கரா வந்து எவ்வளோ முக்கியம். அது பக்கத்தில் கிட்னி அந்த மாதிரி இருந்தாலுமே அது அது நல்லா இருந்தால் தான் என்ன விஷயம்லாம் நல்லா நடக்கும் அப்படிங்கிறத நான் இங்கே கோட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு மூலாதார சக்கரம் கரெக்டாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து தூக்கமின்மை இருக்கும், ரத்த ஓட்டம் வந்து இருக்காது. ஸோ இந்த மூலாதார சக்கரம் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போது உங்களுக்கு வந்து தூக்க பிரச்சனை, உடல் ரீதியாக என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இப்போ இதை பார்க்கறது மூலமாக அந்த சக்கராவை நீங்கள் பேலன்ஸ் பண்ணணும். அதுக்காக தான் இந்த லிஸ்ட் வந்து நான் கொடுத்துருக்கேன். இப்போ அதே மாதிரி சின்ன எக்ஸாம்பிள் சாக்ரல் பார்த்தீங்க அப்படின்னா சுவாதிஸ்தானம் போனோம் அப்படின்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே லோயர் பேக் பெயின் இருக்கும். இன்னொன்று பாருங்கள், அந்த டைஜஸ்டிவ் ப்ராப்ளம்ஸ், கிட்னி இஷ்யூஸ் இருக்கும், எனர்ஜி வந்து லேக் ஆகிருக்கும். ஸோ இது எல்லாமே மோஸ்ட்லி மெனோபாஸ் டைம் பார்க்குறோம் அப்படின்னா இந்த எல்லா இஷ்யூஸும் இருக்கும். அப்போது மெனோபாஸில் இருக்கிறவங்க சாக்ரல் சக்கராவையும் ரூட் சக்கராவையுமே பேலன்ஸ் பண்ணாலே நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து உங்களால் பார்க்க முடியும். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு சக்கராக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு ஃபிசிக்கல் விஷயங்களையும் பாருங்கள். ஃபிசிக்கலாகவும் உங்களுக்கு உடல் ரீதியாக என்ன பிரச்சனை இருக்குது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நெக் ஸ்டிஃப்னஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது எதுக்கிட்ட இருக்குன்னா த்ரோட் சக்கரா. ஸோ உங்களுக்கு வந்து நெக் ப்ராப்ளம் இருக்குது, தைராய்டு அதே மாதிரி இம்பேலன்சஸ் இருக்குது. இந்த ரெண்டும் இருந்தாலே உங்களுக்கு நெக் ஸ்டிஃப்னஸ் வரும், ஷோல்டர் பெயின் இருக்கும். அப்போ இந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அந்த த்ரோட் சக்கரா வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் வரும். டெய்லி டெய்லி நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களால் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்க்க முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்தாச்சு, இமோஷ்னலாகவும் சொல்லிட்டோம், அதே மாதிரி ஃபிசிக்கலாகவும் சொல்லிட்டோம், chakras கண்டிப்பாக உதவி பண்ணுதுங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டோம், ஒவ்வொரு சக்கராவும் ஒவ்வொரு கலரோட ஆக்டிவேட் ஆயிருக்குன்னு சொல்லியாச்சு. ஸோ இப்போ தான் ஃபைனல், எப்படி வந்து இந்த சக்கராஸை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது அக்குபஞ்சரின் விதிப்படி எப்படி இந்த சக்கராஸை ஆக்டிவேட் பண்ணுறது. இந்த இமேஜஸில் இல்லாத ஒரு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் அதை நோட் பண்ணுங்கள். ஆக்சுவலி பஞ்சபூதங்களோட அடிப்படையில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ரூட் சக்கரா எடுத்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி, வாட்டர். அதே மாதிரி அடுத்த சாக்ரல் சக்கரா சுவாதிஸ்தானம் பார்த்தீங்கன்னா ட்ரைனஸ், வறட்சி. சோலார் பிளெக்ஸ் ஈரப்பதம். அடுத்து ஹார்ட் சக்கரா, அது வந்து ஒரு புஷ், அது என்ன விண்ட், ஆகாயம் அப்படின்னு சொல்லுவாங்க பஞ்சபூதத்தில். அடுத்து த்ரோட் சக்கராவும் ப்ரோ சக்கராவும், ஐப்ரோ அதாவது இங்கே ஆக்ஞா சக்கரம், இது ரெண்டுமே வந்து நெருப்பு சம்மந்தப்பட்டது. அதாவது உடம்புல ஹீட் அதிகப்படுத்துறது, ஹீட் அண்ட் ஹாட்னஸை வந்து அதிகப்படுத்துறது. க்ரௌன் சக்கரா நான் சொன்ன மாதிரி அது வந்து ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவல் தான், ஒரு தெய்வ இது ஸ்பிரிச்சுவாலிட்டியோடு சம்மந்தப்பட்டது. ஸோ அது எந்த பூதங்களுக்குள்ளேயும் அது வராது, அது தனித்து தான் இருக்கும். ஸோ அப்போது உங்கள் உடம்புல எங்கேயாவது ட்ரைனஸ் இருக்குது அப்படின்னு, ரொம்ப ட்ரையாகவே இருக்குது, for example skin dryness, vaginal dryness, அப்புறம் டேண்ட்ரஃப் ட்ரைனஸ், இந்த மாதிரியா இந்த மாதிரி குணாதிசயங்கள் வச்சியும் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ரொம்ப புண்ணு வந்து சலம் வச்சுட்டே இருக்கு, ஆறவே இல்லை, தண்ணி வந்துட்டே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து தண்ணி சத்து அப்படின்னா ரூட் சக்கரா. ஸோ ரூட் சக்கராவை பேலன்ஸ் பண்ணலாம். இல்லை இன்ஃபெக்ஷன் ஆகிட்டே இருக்குது, ஈரப்பதமாகவே இருக்குது, உணரவே மாட்டேங்குது அப்படின்னா சோலார் பிளெக்ஸ் சக்கரா, ஏன்னா அதுதான் வந்து ஈரப்பதம் சொல்லியிருக்கோம். இல்லை எப்பயுமே என் பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்குது, அப்படி ஸ்கின்ல ரெட் ரெட்டாக ரேஷஸ் வருது அப்படின்னா என்னது ஹீட்டு. ஸோ அதுக்கு வந்து த்ரோட் சக்கராவையும் அந்த ஆங்கினா சக்கரம், ஐப்ரோ சக்கரா, ப்ரோ சக்கராவையும் நம்ம ஆக்டிவேட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான குணாதிசயங்கள் வச்சு தான் அக்குபஞ்சரோட கனெக்ட் பண்ணியிருக்காங்க. சக்கராஸை வந்து அதோட குணாதிசயங்கள், அதாவது ட்ரைனஸ் அந்த மாதிரி தன்மைகள் வச்சு தான் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் என்னோட கைகளில் நான் எப்படி வந்து அக்குபஞ்சர் புள்ளிகளை தூண்டுறது, எங்கெங்கே இருக்குன்னு நான் காமிச்சிருக்கேன். இதோட ஒரு ஸ்லைடு நான் உங்களுக்கு தனியாக ஒரு பிக்சரும் நான் கொடுக்குறேன். ஸோ இப்போது இங்கே இருக்குது, இங்கேருந்து தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். இது வந்து ரூட் சக்கரா. ஸோ இதோட கலர், இதை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறோம் அப்படின்னா, ஒன்று கலர் வைக்கிறது மூலமாக இந்த மாதிரி கலர் புள்ளிகள், அதுக்குரிய கலர், அதாவது இங்கே வந்து ஒவ்வொரு இதுக்கும் தன்மைகள் இருக்குல்ல, ஸோ அந்த கலர்கள் மூலமாக ஆக்டிவேட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு பேனா எடுத்துக்கலாம், இல்லை விரல்லையே நீங்கள் பார்க்கலாம், உங்களுக்கு உடம்புல எங்கேயாவது ரொம்ப ஈரப்பதமாகவே இருக்குது, இல்லை ரூட் சக்கராவோட இம்பேலன்ஸ் நிறைய உங்கள் உடம்புல தெரியுதுன்னா, நீங்கள் இங்கே வந்து இப்படி கையை இப்படி வச்சு அமுக் இந்த விரலை வச்சு நீங்கள் அமுக்கும் போதே உங்களுக்கு அவ்வளோ பெயின் இருக்கும். ஆனால் நாளடைவில் நீங்கள் செய்ய செய்ய அந்த பெயின் வந்து குறைய ஆரம்பிச்சிரும். ஸோ ஒன்று ப்ரெஸ் பண்ணலாம், இன்னொன்று இங்கே நான் குறிப்பிட்டிருக்கிற கலர்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம், கலர் ஸ்கெச்சஸ் வச்சு போடலாம். இன்னொரு மெத்தட் இருக்குது, அந்த ஒரு பர்டிகுலர் இடத்துல மட்டும் ஒரே ஒரு மிளகு, அது வந்து சீட் தெரப்பின்னு சொல்லுவாங்க அக்குபஞ்சரில், ஒரு மிளகு வச்சு ஒரு பிளாஸ்டர் டேப் வச்சு அது மேலே எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ அப்படியே வச்சுக்கலாம். ஒரு நாலு மணி நேரம் இருந்தால் ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ இந்த இடத்துல ஒரு சீட் வச்சு நீங்கள் கெட்டிடலாம், ஒரு மிளகு வச்சு அதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக. இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி கலர்ஸ் வச்சிடலாம், இல்லைன்னா ஒரு மிளகு வச்சு ஒரு டேப் வந்து நீங்கள் ஒட்டி விட்டுறலாம். ஸோ இப்போ வந்து ப்ளூ, இது வந்து உங்களோட ரூட் சக்கராவை ஆக்டிவேட், மூலாதார சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு. அடுத்து இங்கே வந்து ஆரஞ்சு சுவாதிஸ்தானம் சக்கரம், அதாவது சாக்ரல் சக்கரா ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இந்த ஃபிங்கருக்கு நேராக வந்து இந்த ஆயில் ரேகையில் அந்த நடுவில் இந்த இடத்துல இருக்கும். ஸோ இல்லைன்னு நல்லா கண்டுபிடிக்கணும்னா இந்த இந்த கேப் நடுவில் இருந்து ஸ்ட்ரெயிட்டாக வரணும். இந்த இடத்துல ஆரஞ்சு போடுறீங்க. ஸோ அதுக்கப்புறம் அடுத்த சக்கரம் பார்த்தீங்கன்னா ச நம்மளோட சோலார் பிளெக்ஸ், இதோட கலர் வந்து எல்லோ. ஸோ எல்லோ போடும்போது கலர் தெரியல, ஸோ நான் லைட் க்ரீன் போட்டிருக்கேன். ஆனால் இதோட அந்த ஈரப்பதம் அதோட கலர் வந்து எல்லோ. இதுதான் நம்மளோட மணிப்பூரக சக்கரம். அடுத்து இங்கே வந்தீங்க அப்படின்னா இது வந்து நம்மளோட ஹார்ட் சக்கரா, இதோட கலர் வந்து நல்ல ஒரு green. So heart chakra activate பண்ணுறதுக்கு இந்த கலர் யூஸ் பண்ணுங்கள். இந்த இடம் தான், இங்கே ஒரு பொம்முன்னு ஒரு இடம் இருக்கும், அதுதான். அதுக்கடுத்து நம்மளோட த்ரோட் சக்கரா, இதோட கலர் வந்து நல்ல ஒரு ரெட் கலர் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா ப்ரோ சக்கரா, ஆக்னா சக்கரா, ஸோ இது வந்து ஆரஞ்சு கலர். ஸோ இந்த கலர்ஸ் மூலமாக நல்லா பெனில் போடுறது மூலமாகவும் அந்த பாயிண்ட்டை தூண்டலாம், இல்லை கலர் போட்டு நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணுறது மூலமாகவும் தூண்டலாம். ரொம்ப அதிகமாக இருக்குன்னா கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணணும்னா ஆக்சுவலாக டானிஃபிகேஷன் ஷடேஷன்லாம் இருக்குது. பட் நீங்கள் ஜென்ரலாக கூடுனாலும் குறைஞ்சாலும் சரி ப்ரெஸ் பண்ணாலே போதும். அதே மாதிரி மிளகு வச்சு நீங்கள் கெட்டினாலும் போதும். ஓகே, இதெல்லாம் தவிர்த்து நான் சொன்ன ஒரு உயர்நிலை சக்கரம் இருக்குது, அது வந்து நம்மளோட crown chakra. So crown chakra அப்படிங்கிறது ஒரு அமைதி, ஒரு எல்லாமே எல்லா சக்கரத்தையும் உள்ளடக்கணும். அதுக்கு ஒரு அருமையான ஒரு புள்ளி வந்து இங்கே இருக்குது, பிசி செவன் சொல்லுவோம். இந்த புள்ளி வந்து டைஜஷனாக இருக்கட்டும், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், உங்களுக்கு எந்த படபடப்பாக இருக்கட்டும், எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த இந்த நடுவிரல்ல இருந்து ஸ்ட்ரெயிட்டாக வாங்க, வந்தீங்கன்னா அந்த க்ரீஸில் டச் பண்ணும். இந்த புள்ளி பேர் வந்து பிசி செவன் சொல்லுவோம் அக்குபஞ்சரில். இந்த புள்ளி தான் நம்மளோட க்ரௌன் சக்கராவை சமநிலைப்படுத்துறதுக்குரிய ஒரு அருமையான புள்ளி. ஸோ இந்த இடத்த நீங்கள் இப்போ ப்ரெஸ் பண்ணுறது மூலமாகவே ஒரு சாந்த நிலைக்கும் எல்லா சக்கராசையுமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்குரிய ஒரு விஷயத்தையும் இந்த ஒரு புள்ளி தூண்டினாலே ஒரு அமைதி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஏழு சக்கரங்களுமே இதில் நான் கோட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு ரொம்ப ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இன்டெப்த்தான கிளாஸாக எடுக்க வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் தான். ஸோ நான் அதை வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு ஃபுல் போர்ஷனே கவர் பண்ணுற மாதிரி தான் நான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன்.
இதன் மூலமாக நீங்கள் உங்களுக்கு என்ன டிசார்டர்ஸ் இருந்தாலுமே நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி சக்கராஸை வந்து பேலன்ஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா சயின்டிஃபிக்காக ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூஃப் இருக்குது. chakras வந்து நம்மளோட உடலில் இருக்குது, அதை தூண்ட முடியுங்கிறது. அண்ட் அக்குபஞ்சர்லேயுமே இது ரொம்ப அருமையாக நிரூபிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஒரே நல்ல அவசரத்துலலாம் இந்த வீடியோ பார்க்காதீங்க. பொறுமையாக நோட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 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 விஷயமாவே உங்களுக்கு ஒரு டைரியிலே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த இடத்துல எங்கே இருந்தாலும், இப்போ போயிட்டே இருக்கும் ஒரு இடத்துல வாமிட் வருது, அப்போ வாமிட் வருது அப்படின்னா இங்கே எந்த chakras இருக்குது அப்படின்னு இந்த ஃபிசிக்கலில் பாருங்கள். பார்த்துட்டு அந்த சக்கரா வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஒரு கையேடு மாதிரி, ஒரு குறிப்பேடு மாதிரி நீங்கள் உங்கள் கையிலே வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். I hope இந்த வீடியோ ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.